அந்த அளவுக்கு நம்பவில்லை அதனால் தான் மறுமையை மோகம் கொள்ளாமல் துனியாவை மோகம் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் ரசூல்ல எப்படி சொன்னார்கள் தெரியுமா சும்மா வந்து மறுமையை நம்புகின்ற ரசூல்ல ஒரு நாளும் சொல்லல தலாயிலு நுபுவா இமாம் பைகக்கு எழுத கிதாப் கிட்டத்தட்ட பனிரெண்டு ஒலியுங்கள் ஆயிரத்தி இருநூறு சான்றுகளுக்கு மேல முன்வைக்கிறார் ரசூல் சல்லாஹலை செல்லம் அவர்கள் நபிதான் என்பதற்கான சான்று ஒன்று ரெண்டு அல்ல சகியான சனதுகளோடு எக்கச்சக்கமான சான்றுகள் ஒரு மனிதர் வந்து இப்படி விபத்து நடக்கும் இப்படி பூமி குழுக்க நடக்கும் இப்படி ரசூலுல்லா பேசினது இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் பேச முடியாத அளவுக்கு ரசூல்லா பேசின எக்கச்சக்கமான சான்றுகள் வைக்க நான் ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டு எப்படி இந்த துனியா எங்களை மோகம் கொண்டதென்றுக்கு வருகிறேன் அல்லாஹுடைய தூதர் ஒரு நாள் திட்டிகிறன்று சொன்னார்கள் இதை மாதிரி ஒரு மனிதருக்கு பேசவே இயலாது எப்படி பேசினார்கள் தெரியுமா சொன்னார்கள் காலையில எழும்பி விட்டு ஐத்தியோ அபச அபிசீனியாவுடைய மன்னர் நஜ்ஜாசி மரணித்து விட்டார் என்ற சூழல்ல நஜ்ஜாசி மரணித்து விட்டாங்கற சூழல்ல எல்லாரும் வாங்க ஜனாசா தொழுவிக்குது அப்துல் சாலிஹ் என்ற சூழல்ல சாலிஹான ஒரு அடிமை சாலிஹான ஒரு அடியான் இன்றைக்கு மரணித்து விட்டார் நீங்கள் சாயல் முஸ்லிம்ல நீங்க இந்த ஹதீஸை பார்க்கலாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே சாலிஹான அடியார் இன்றைக்கு மரணித்து விட்டார் அவருக்காக ஜனாசா ரசூலுல்லா எல்லோரும் அணிவகுத்து நின்றோம் ரசூலுல்லா அவருக்காக அல்லாஹுடைய நேரடியார்களே இது எதுக்கு தெரியுமா உங்களுக்கு சொல்கிறேன் அந்த ஒன்று பேசினாடி எக்கச்சக்கமாக நின்றார்கள் ஏன் தெரியுமா அவ்வளவு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எங்க பிளவரும் என்று தேடுவார்கள் எதுக்கு தெரியுமா அவரை பிடித்து நோண்டுவதற்காக வேண்டும் ரசூல்லாவோட இருந்தவர்கள் கொஞ்சம் நெஞ்ச பேரில் எதிரிகள் இங்கால குஃபார் குறைசிகள் அங்கால யாருதிகள் மதியனாவுக்கு போனா பின்னாடி உள்ள அதாவது எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாவை நோய்ப்பதற்கே இருக்கிறார்கள் இருந்து வந்த கிறிஸ்தவர்கள் அவர்கள் எப்படி என்றால் இஸ்லாத்தை இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்வார்கள் மாலையில் முர்த்ததாகி விடுவார்கள் அல்லா குருவான சொல்றான் செட்டிங் பண்றார்கள் நபிய பொய்ப்பிக்கிறதுக்கு காலையில இஸ்லாம் மாலையில முறுத்து பார்த்தீர்களா இஸ்லாத்தை இஸ்லாம் இஸ்லாத்தின் வெளியே போனவர்கள் இஸ்லாம் பொய் அப்பா என்று நிரூபிப்பதுக்கு சூறாலயம் தான் பேசுது அப்படி நாடகம் போடுறவர்கள் யகுதிகள் இன்னொரு பக்கம் குஃபார் குரேஷிகள் இன்னொரு பக்கம் எல்லாத்துக்கும் மேலாக பள்ளி வாசலில் தொழுகிற முனாஃபிக்கல் இன்னொரு பக்கம் பள்ளி தொழுதுவிட்டு தொழுது ரசூலுல்லா முன்னாடி முஸ்லீம் மாதிரி நடித்து வெளியே போய் பிரச்சனைப்படுத்துவார்கள் சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் ரசூல்லா தபூக் முடிந்து வருகிற நேரம் தொழுவிப்பதற்காக வேண்டி ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டு ரசூல்ல்லா அழைக்கப்படுகிறார்கள் பெருமாறு என்ன சொன்னார் தெரியுமா என்ன சொன்னார் சுருது தோபாவை பிரட்டுங்கள் ஜமாத்துக்காக வேண்டி இமாம் ஜமாத்துக்கு ரசூல் அழைக்கப்படுகிற நேரம் உடைங்களன்னாங்க ரசுலுல்லாஹ் ரசுல்லா உடைத்து தர ஏன் தெரியுமா முனாஃபிக்கல் அவர் தொழுதார்கள் அவர் லோபம் முடித்தார்கள் அவர் எல்லாத்தையும் செய்தார்கள் அல்லாஹ் அடையாளம் படித்து கொடுத்த நபியே இவர்கள் நடிக்கிறவர்கள் இவர்கள் நடிப்பார்கள் அதாவது அல்லாவுடைய தூதருடைய பள்ளியிலே முனாஃபிக் கண்டா எங்களோட பள்ளியில முனாஃபிக் இருக்க மாட்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் எல்லாம் இப்படி இங்கால் முனாஃபிக் பக்கத்திலே வந்து ரசூலாவை சீண்டி பார்த்தான் அல்லாஹ் இஸ்லாத்தில் எக்கச்சக்கமான முனாஃபிக்கல் இருக்கிறார்கள் எங்களோடு இருப்பார்கள் முஸ்லிம்கள் மாதிரி இருப்பார்கள் எல்லா பிரச்சனையும் அவர்கள் முஸ்லிம் தான் அவர்கள் தொழுவார்கள் அல்ல என்னை உங்களை பாதுகாக்க வேண்டும் அல்ல அவர் உமர் பின் ஹத்தாப் கேட்டார் யார சொல்லலாம் நான் முனாஃபிக்கான்னு கேட்டார் நான் முனாஃபிக்கா ஒவ்வொரு சோழர்களும் கேட்டார்கள் அவ்வளோ பயங்கரம் அல்ல அவர் எழுதியார்களே நிஃபாக் இப்படி யாரு பிள ஒரு ரசூலுல்லா ஒரு வார்த்தை ஸ்லிப் ஆகி சொன்னால் அதை பிடிப்பதற்கு இங்கால முனாஃபிக் அங்கால நசாரா இங்கால யகுதி அங்கால குறைசிகள் சும்மா பகை இல்லை சும்மா பகை இல்லை சண்டை பிடிச்சி வெட்டி வாழால் கொள்ளுகிற அளவுக்கு பகை கொஞ்ச நெஞ்ச பகை இல்ல எங்க வாப்பா செத்து போனால் உங்களை சாகடிப்போம் என்று அபூஜனுடைய மகன் நிக்கிரிமா இருந்தான் இப்படிப்பட்ட பகை இருந்தா பெருமாள் சொன்னதை எப்படி பிடிப்பார்கள் எவ்வளவு நிதானமா பேச வேண்டியிருக்கிறது எவ்வளவு கவனமாக பேச வேண்டியிருக்கிறது நாங்கள் ஏதாவது பேசினால் நாலு பேர் பிடிக்கிறதுக்கு புல பிடிக்கிறதுக்கு நின்றா அப்படி நிற்பார்கள் இவர் என்ன சொன்னார் அவர் என்ன சொன்னார் இன்னொரு ஜமாத்தில் நாங்கள் பார்ப்போம் அதனால் கவனமாக பேச ஆரம்பிப்பார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் இதையெல்லாம் விட ரொம்ப கவனமாக ரசூல்லாவுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனித்துக் கொண்டிருக்கிற நேரம் பெருமா திடீரென்று ஒரு நாள் காலையில் சொன்னார்கள் எத்தியோப்பியாவுடைய மன்னர் நஜ்ஜாசி மரணித்து விட்டார் என்றாங்க அல்லாவுடைய நல்லடியார்கள் பல்லாயிரம் கிலோமீட்டர் கங்கால உள்ள நஜ்ஜாசியுடைய மரண செய்தியை ரசூல்லா சொல்ற நேரம் ஏதோ சும்மா சொல்லிட்டாருன்னு விட்டுருவாங்களா

ஜும்மா தொழுகிறோம் இது யோமுல் ஜும்மா ரசூல்லாவுடைய காலத்துல ஒரு நாள் காட்டுங்க பார்ப்போம் யோமு சபத் சனிக்கிழமை நாளில் போய் ஜும்மா தொழுந்த ஒரு நாள் காட்டுங்க பார்ப்போம் மிஸ் ஆகிட்டு கேலண்டர் எல்லாம் மிஸ்ஸிங் நாங்க சனிக்கிழமை தான் சரி நேற்று தான் ஜும்மா பரவாயில்லை இந்த ஜும்மா தொழுந்துடும் காட்டுக்கு பார்ப்போம் இல்ல காட்ட மாட்டீங்க அவங்க நல்ல நாட்களை கவனிச்சாங்க இது யோமுல் அகத் இது சொன்னார்கள் இது யோமுல் ஜும்மா கவனமா நாட்கள் தெரியுமா உங்களுக்கு அது மட்டும் இல்லை அவங்களுக்கு நேரம் தெரியும் நீங்க ஃபஜ்ர வானத்தை பார்த்து சொல்லுவீங்களா இஷாவை வானத்தை பார்த்து சொல்லுவீங்களா இது ஈஷா நேரம் டைமை பார்த்து சொல்லுவீங்க கெண்டரை பார்த்து சாண்டுவீங்க சஹா பாக்கில் வானத்தை பார்த்து சாண்டுவாங்க மகரிப் பண்ணுவாங்க சுபா அன்பாங்க அவங்களுக்கு நேரம் நல்லா தெரியும் என்ன சொன்னாங்கன்ற ரெசூலில் சொன்ன டைம்ல சொன்ன நேரத்தில் காளிங்கில் சொன்னாங்களே அதே நாளில் தான் ஆள் போனாருன்னான் அதே நாளில் தான் செத்து போனாங்க

அல்லாஹுடைய நல்லடியார்களே எல்லாத்தையும் தாண்டி புகாரில் ஒரு பகுதி வருகுது மத்த நினைக்கிறான் அபு தாவது அகமதுல வருகுது ஹதீஷ் ரசூல்ல மேராஜ் போறாங்களே மேராஜ் டவுட் ஆயிடுத்து நிறைய பேர் இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரசூல்லா கேலி பண்ணாங்க இந்த பாருங்க போய்ட்டு வந்தாராமே பேசினாங்களே அந்த நேரம் அல்லாஹ் ஒரு ப்ரூஃப வச்சான் அல்லாஹ் ஒரு சான்றை வச்சான் ரசூலா சொல்றாங்க நான் ஹிஜர்ல ஹிஜர்னா காபத்துல்லாவில் முன்னாடி ஒரு பாதி வளையம் இருக்கும் ஹிஜர் நான் ஹிஜர்ல போய் நிற்கேன் என்னை கொண்டு வந்து அப்படி நெருக்கிட்டார்கள் எல்லா காப்பிர்களும் நெருக்கி என்னை பிடிச்சிட்டாங்க எதுக்கு பிடிச்சா கையின் காலுமா மாட்டிட்டார் எதுக்கு பிடிச்சாங்க தெரியுமா அரசுல சொல்றாங்க என்னை நெருக்கி கொண்டார்கள் நான் ஹைஜிரில் நின்றேன் ஷாமிலிருந்து வந்த ஒரு பிரயாண கூட்டம் என் முன்னாடி வைத்தார் என்னண்டா ஒரு பிரயாண கூட்டம் ஷாமிலி நீங்க வியாபாரத்துக்கு துபாய்க்கு போயிட்டு வராங்களா அது மாதிரி இவங்க ஷாமுக்கு போவாங்க ஷாமிலி நீங்க வருவாங்க பிரயாண கூட்டம் வருகுது வந்தா இவர் வந்து பைத்துல் மக்தஸ் போனாரா அவங்க பைத்துல் மக்தஸ் ஏறி ஆள்கள் சகியான சனதோட வர செய்தி என்னண்டா பைத்துல் மக்தஸ்ல இருந்து வர்றவங்க பிரயாண கூட்டம் ரசூலா சொல்றாங்க என்னை நெருக்கி விட்டால் நான் நெருங்கி இப்படி சுருங்கி விட்டேன் என்னை பிடித்து நெருக்கி விட்டு வியாபார கூட்டத்தை கூப்பிட்டு விட்டு கேட்டார்கள் இவர் பைத்துல் மக்தஸ் போனாராம் கேளுங்கள் கேள்வி இவர் சொல்லுவது சரியாக பதில் சொன்னால் இவர் போனது சரி என்று சொல்லுவோம் இல்லை என்றால் பிள்ளை என்போம் என்ன கேட்டான் தெரியுமா கேள்வி

அவங்க கேட்ட கேள்விகளுக்கு எனக்கு தெரியாது பதில் ஜிப்ரீல் என் முன்னாடி காட்சி அளித்தார் ரொம்ப அழிச்சத்தை அனுப்பினார் அவர் பைத்துல் மக்தசை எனக்கு காட்டினார் என் பக்கத்திலே அப்படியே விரித்து காட்டினார் நான் அதை பார்த்து கொண்டே பதில் கொடுத்தேன் வந்தவர்கள் அப்படியே தூரமாகிவிட்டார் அவர் சொல்வது உண்மை என்று ஓரமாகி விட்டார் அல்லாஹுடைய நல்லடியால ரசூலை அல்லாஹ் பாதுகாத்த விதம் மூமிங்கள் இப்படித்தான் படித்தார்களா இளைஞர்கள் எல்லாம் கூப்பிட்டு விட்டு கம்சாக்களையும் கதைகளையும் சொல்லி ஜும்மாக்கள் தூங்க விட்டிருக்கிறார்கள் அவங்களை எல்லாம் உட்கார வச்சு போய் கதைகளை சொல்லி நாங்க எல்லாம் சின்னத்துல ஜும்மாக்கு போற நேரம் ஒல்லாகி நான் சொல்கிறேன் என்னுடைய உணர்வை ஒல்லாகி இவ்வளவு பொய் இப்படி நடக்குமாண்டு சந்தேகப்பட்டு ஜும்மா கேட்டிருக்கிறோம் வல்லாகி சொல்கிறேன் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த உம்மத்தில் எவ்வளவு சிறப்பான ஒரு வாய்ப்பு அரசியல் மீட்டிங் போடுவதற்கு பஸ் பஸ் ஆயிடுப்பார்கள் போத்தல் வேணுமா சல்லி வேணுமா அது வேணுமா எல்லாத்தையும் கொடுத்துதான் அரசியல் மீட்டிங் போடுவாங்க அவ்வளோ செலவு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை உலகம் எங்கும் ஒரு ரூபாய் செலவில்லாமல் அவ்வளோ ஆண்களும் வசூருல் பையன் வியாபாரத்தை நிப்பாட்டி விட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் சேர்ற மகா பெரும் மாநாடு அமெரிக்கா ஜனாதிபதி நினைச்சாலும் இந்த மாநாட்டை செய்ய இயலாது அப்படிப்பட்ட அற்புதமான மாநாடு ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் களம் இறங்கி அல்லாவுடைய ஆலயத்துக்கு வர்ற நேரம் எப்படி எப்படி எது எது ஈமான் நபி இல்லாத சொல்லி தூங்க விட்டால் என்பதை நான் சிறப்பாக தூங்கிவிட்டு வந்தேன் என்று சொல்லுகிற நேரம் அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லா விடமாட்டான் ஜும்மா என்பதை நான் சிறப்பாக தூங்கிவிட்டேன் தூங்குற நேரமாக மக்கள் வைத்திருக்கிறார்கள் அல்லாஹுடைய நல்லே இளைஞர்கள் ஏன் இன்றைக்கு இப்படி மறுமையை மறந்து நிற்கிறார்கள் ஏன் போதனை நிற்கிறாங்க அவங்கள்ட்ட போய் இவர் யாரு தெரியுமா இவர் நாவசித்து பேசினால் போய் வராது தெரியுமா என்று ப்ரூஃப் பண்ணினா சுதாகரிச்சு இப்படியா நபி நாங்க வாப்பா நபி என்றார நம்பிட்டோம் இந்த நபி இப்படியெல்லாம் செஞ்சாரா செஞ்சாரா தான் பைகக்கு எழுதுறார் தலாயில் நுபுவா ஆயிரமா ஆயிரத்துக்கு மேல சான்றி நபி என்ன என்னெல்லாம் எல்லாம் செய்தார் சும்மா இல்ல சகியான செய்திகள் சகியான செய்திகள் எவ்வளவு ஒன்று ரெண்டு அல்லா காட்டவில்லை அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அப்படி என்றால் இப்படி ஒரு மனித இப்ப நம்பிட்டான் வைங்க இப்ப உலகம் என்ன ஆயிரும் உலகம் அற்பு அற்பம் என்று எல்லாருக்கும் தெரியுது இது அற்பமான வாழ்க்கை ஒண்ணு இல்லைன்னு தெரியுது என்ன அல்லாஹ் ஒன்றை மறைச்சு வச்சிருக்கிறான் என்ன மறைச்சிட்டா தெரியுமா மவுத் ஆகிற டேட் தந்தான்னு வைங்க ஒவ்வொரு நாளும் செத்து போயிருவோம் இதுதான் நான் மவுத் ஆகிற டேட்னு தந்தா நான் எப்படி உயிர் வாழும்னு கேட்கிறேன் அல்லா நான் மறைச்சிட்டான் ஆனா ஒன்று மட்டும் கன்ஃபார்ம் ஒரு ஆள் போயிட்டாரா இன்னொரு நாள் நான் இன்னொரு நாள் நீங்க பலங்கொடையில் இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் பலங்கொடையில் மண்ணுக்கடியில் போக நாங்கள் அவர்களுக்கு மேல் நடந்து கொண்டிருக்கிறோம் இன்னொரு கூட்டம் வரும் எங்களை கீழே போட்டுவிட்டு அவர்கள் மேலே நடப்பார்கள் மறுமை நாள் வரைக்கும் இது மாறி மாறி நடக்கும்